நேற்றுலேருந்து அனைத்து சமூக ஊடகங்கள் இன்னைக்கு டிவி சேனலில் முதற்கொண்டு பேசக்கூடிய ஒரே விஷயம், சிபிஐ விசாரணை டெல்லிக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை அழைத்து விட்டார்கள். அங்கே கூட்டிகிட்டு போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்க போகுது அப்படிங்கிற பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கரூர் சம்பவத்தை குறித்து பேசணுமா அப்படின்னு கேட்டாக்க, நீதிமன்றத்தில் இருக்க அதை குறித்து முக்கியமான விஷயங்கள் எதுவும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் ஒரு தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறது இந்த நே வீடியோவுடைய நோக்கம். என்ன காரணம்னா, கரூர் சம்பவம் ஏழு ஏழேகால் போல் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சம்பவம் நாற்பத்தோரு உயிர்கள் இறப்பு எல்லாமே வேதனைக்குரியது. அன்னைக்கு இரவே இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு இது பூராமே கேள்விக்குறியில் இருக்குது. இன்னொன்று, அருணா ஜெகதீசன் அவங்களுடைய ஆணையத்தை அன்று இரவே அறிவிக்கிறாங்க. அறிவிக்கும் பொழுது மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், அவங்க அங்கே உள்ள காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கட்டும், இவங்க பூரா என்னன்னா ஒரு அதிகாரிய ஒரு ஒரு நபர் ஆணையத்தை அரசாங்கம் அறிவிச்சதுக்கப்புறம் அங்கே இவங்க ப்ரெஸ் மீட் வச்சு அதையும் இதையும் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு விஷயங்களும் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி பாருங்க, அது ஆயிடுச்சு இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தின் மேலே அந்த பழிகள் எல்லாம் சுமத்துவதை நம்ம பார்த்தோம். அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ எல்லாருடைய கேள்விகள் இருந்துச்சு, என்னங்க ஏன் இவ்வளோ அவசரம், எதுக்காக நீங்கள் இப்போ இப்படி நம்ம அவசரப்பட்டு பேச வேண்டியது என்ன, அதான் தனிநபர் ஆணையம் போட்டிருக்கீங்கல்ல அப்படிங்கிற ஒரு கேள்விகள் இருந்துச்சு. அதே சம்பவம் போல இன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சிபிஐ சம்மன் அனுப்பியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தின் அந்த இரண்டாம் கட்ட தலைவர் ஆனந்த அண்ணனுக்கும் ஆதவ அர்ஜுன் அண்ணனுக்கும் ரெண்டு பேருக்கு அனுப்பியிருக்காங்க. இது கூடுதலாக கரூர் மாவட்ட காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த இன்ஸ்பெக்டர் இவங்களுக்கு பூரா அனுப்பியிருக்காங்க. மாவட்ட செயலாளர் அனுப்பியிருக்காங்க. அத்தனை பேருக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனால் இங்கே பேசப்படுவது பூராமே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவங்களுக்கு சம்மன் கொடுத்துட்டாங்க. சம்மன் அப்படிங்கிறது பிடிவாரண்டு கிடையாது. சம்மன் அப்படிங்கிறது அந்த பகுதியில் இருக்கிற கடைக்காரர்களுக்கு முத கொண்டு கொடுப்பாங்க. இங்கே இருந்தாங்கல்ல, அந்த கடை வச்சிருந்தாங்கல்ல, அவங்களுக்கு முத. ஏன்னா விசாரணை சிபிஐ அப்படிங்கிறது ஒரு திருப்பு கூப்பிட்டு விசாரிச்சுட்டு விடுறது இல்லை. அவங்களுக்கு எந்த நேரம் சந்தேகம் வருதோ அல்லது எந்த இடத்துல ஒரு கேள்வி இருக்கோ அந்த கேள்விகளை கேட்கறதுக்கான ஒரு விசாரணைக்கு தான் அந்த சம்மன் கொடுக்கறது. இது மக்கள் எல்லாருக்குமே புரியும். ஆனால் அந்த சோசியல் மீடியாவில் யாருக்கோ ஒரு நபருக்கு சப்போர்ட்டாக பேசணுங்கிறதுக்காக இந்த சட்டத்தை திருத்தி அல்லது மக்களுடைய மனநிலைமையை இவங்க சொல்கிறாங்கல்ல தற்குறின்னு, அந்த மாதிரி தற்குறிகளாகவே இவங்களை வச்சுக்கணும், இவங்களை எந்த காலத்திலையும் சிந்திக்க விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்டவர்கள் இன்னைக்கு பதிவு பண்றதை நம்ம பார்க்குறோம். அதிமுக கூட்டணி வரும், பிஜேபி கூட்டணி வரும்னு காத்திருந்தோம் காத்திருந்தாங்க, வரலங்கவும் இப்போ என்ன ஆகுதுன்னா அதை சார்ந்த நபர்களும் அந்த கட்சியை சார்ந்த நபர்களும் இன்று இந்த கரூர் சம்பவத்தை குறித்து அந்த சம்மனை குறித்து விசாரிச்சுடா போ போச்சுப்பா, அவங்க கூப்பிட்டாங்க, இனிமே போய் வேற வழி இல்லை, அங்கே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியும், அல்லது அங்கே கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணைக்கு கூட்டணி குறித்து பேசுறதுக்கு அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பிளான் பண்ணி கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இது எந்த அளவுக்கு மக்களுடைய மனநிலையை மாத்துறீங்க? அதுபோக என்னுடைய ஒரு கேள்வி இருக்கு. சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது காவல்துறை விசாரணையில கூட விசாரணைகள் அந்த எஃப்ஐஆர் எல்லாமே வெளிவருது அப்படிங்கிறது இயல்பா தெரியும், அதற்கான பதில்கள் கிடைக்கல. ஆனால் சிபிஐ விசாரணை ரகசியமாக விசாரிக்கப்படுவது. ஏன்னா அவங்க ஒரு நீதிமன்றத்தில் ஒரு நவ கிட்டத்தட்ட அந்த சிபிஐ விசாரணை விசாரித்து நீங்கள் கொண்டாடணும், அதுக்கான எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அவங்கள்ட்ட ரிப்போர்ட் கொடுக்கணும், அவங்க இறுதியாக நீதிமன்றத்துக்கிட்ட கொடுப்பாங்க அப்படிங்கிறது தான் ஏற்கனவே நம்மளுக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்க ஒரு ஆணை. அதன்படி தான் சிபிஐ விசாரிக்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் பார்த்தீங்கன்னா கரூரில் இருக்கிற அதிகாரிகள் முழு விவரத்தையும் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துட்டாங்க, ஆடியோ ரெண்டு ஆடியோ கிடச்சிருச்சுங்கிறார் ஒருத்தர். எப்போ ரெண்டு ஆடியோ இன்னைக்கு தான் கிடச்சிச்சா, இதுக்கு முன்னாடி கிடைக்கலையா? கிட்டத்தட்ட ரெண்டு மாத மூணு மாத காலமாக அந்த ஆடியோ தயார் செய்யறதுக்கு லேட் ஆயிருச்சா, ஏன் அதை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. இது என்னன்னா திசை திருப்புறாங்க. என்னன்னா இன்னைக்கு சிபிஐ விசாரணைக்கு அழைச்சிருக்காங்கல்ல தமிழக வெற்றி கழகத்தை, இவங்க போய் சந்திப்பாங்க, இவங்களுடைய சிபிஐயுடைய கேள்வி வரும், அந்த கேள்விக்கான பதிலை இவங்க கொடுத்துட்டு வருவாங்க. அப்ப காவல்துறை அதிகாரிகள் இவங்க வந்திருக்க எல்லாத்தையும் ஒப்பிட்டு பார்த்து அந்த எஸ்ஐடியில் அவங்க பதிவு பண்ணுவாங்க, கொண்டு போய் கொடுத்துருவாங்க, இந்தந்த விசாரணை நடந்துச்சு, இந்தந்த பிரச்சனை இருக்குன்னு. இது இன்னையோட முடிகிற கதை இல்லை, இன்னும் விசாரணைகள் தொடங்கும். பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட ஏற்கனவே விசாரிச்சிருக்காங்க, மறுபடியும் விசாரிப்பாங்க தொண்டர்கள். அதன் போக அங்கே மைக் செட் போட்டவர் முதற்கொண்டு அந்த விசாரணைக்குள்ளே வருவாங்க. அப்படி எல்லாரையுமே புறந்தள்ளிட்டு போக மாட்டாங்க சிபிஐ. அப்போ இவங்க போயிட்டு வரும் பொழுது இங்கே ஒரு பிம்பத்தை உருவாக்கணும். பாருங்க, டெல்லி போனாங்கல்ல, அங்கே அமித்ஷா அவர்களோட உட்கார்ந்து பேசி கூட்டணி குறித்து பேசிட்டாங்க. அல்லது அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாங்க, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் கொஞ்சம் நீங்கள் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் சேர்த்துக்க முடிஞ்சுச்சு. அல்லது ஓபிஎஸ் டிடிவிலாம் உங்கள் கூட்டணிக்கு வர்றோம்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சேர்த்துக்கிறாதீங்க, அவங்க எங்கள் கூட்டணியில் தான் இருக்கணும், நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா நாங்கள் கைது பண்ணிடுவோம்னு சொல்லி மிரட்டிட்டாங்க.
அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க. கரூர் சம்பவம் நைட் நடந்தது காலையில் எப்படி ஒரு பிம்பம் உருவாக்கப்பட்டதோ, ஒரு தனிநபர் விசாரணை இருக்கும் பொழுது விசாரணை அறிவிச்சதுக்கு அப்புறமும் ஒரு எல்இடி ஸ்கிரீன் வச்சு பிரஸ் மீட்ல அந்த கொடூரமான படங்களை போட்டு காட்ட முடிஞ்சோ, அதே சம்பவத்தை இங்க பிரஸ் மீட் இல்லாமல் மீடியாக்கள் மூலமாக தூண்டி, அதாவது இந்த சமூக வலைதளத்துல பேசக்கூடிய நபர்கள் இருக்காங்கல்ல, மக்களுக்கு நல்லது சொல்றேன் பண்ணு. இப்ப என்னுடைய கருத்துல என்ன, நேற்று நைட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வீடியோ பார்த்துட்டேன். பத்து பதினஞ்சு வீடியோலையும் அவதூறு மட்டுமே பரப்பப்படுது. அதுல ஒரு நபர் சொல்றாரு, பாருங்க எதுக்காக நீங்க கரூர்ல மீட்டிங் வச்சீங்கன்னா சிபிஐ விசாரிக்க போறாங்க, முப்பெரும் விழா நடந்துச்சு, மாபெரும் கூட்டம் நடந்துச்சு, அவங்களுடைய கட்டமைப்பை பார்த்து பயந்து போய் அதற்கான கூட்டத்தை காட்டணுங்கிறக்காக பசு வச்சு ஆளுகளை ஏத்திக்கிட்டு வந்தோம்னு. எங்கேயாவது ஒரு பக்கம் தவெகவுடைய பசு ஆளுகளை கூட்டிட்டு வந்துச்சா? திருப்பூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், எல்லா மாவட்டத்தில இருந்து வந்தாங்க. ஆனா எங்கேயாவது பஸ் வந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொன்னு, இன்னைக்கு வரைக்கும் இந்த எப்படி சொல்றது, சொன்னா தப்பா போயிருமோன்னு நினைக்குது, எச்சைகள் மீண்டும் மீண்டும் சொல்றது, விஜய் அவர்கள் தாமதமா வந்தாரு, புஸ்ஸி ஆனந்த் அறிவிச்சாரு. காவல்துறையிட்ட கேட்டது மூணு டு நைட்டு பத்து தானே அவர் கேட்ட டைம், ரைட்டு. பன்னெண்டு மணிக்கு எதுக்குப்பா உங்களுடைய அந்த ட்விட்டர்ல நீங்க போட்டீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் படிக்க தெரிஞ்ச நபர்கள், என்னை மாதிரி நானும் அரைகுறையா படித்தாலும் அதை பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட கேட்டாவது தெரிஞ்சுக்கிறேன் என்னடா எழுதி இருக்கு அப்படின்னு. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அந்த ட்விட்டர் பக்கத்தில் போடையில அவங்க என்ன போடுறாங்க, மூன்று மணி அதாவது பன்னெண்டு மணிக்கு அந்த பொறுப்புல இருக்கிறவங்க நீங்க வந்து எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக பொறுப்பாளர்களை வர சொல்லி தான் போட்டிருக்காரு ஒழிய பொதுமக்களை வர சொல்லி போடவே இல்லை. ஆனா இவங்க சொல்றது பூரா பன்னெண்டு மணிக்கு வந்துருவார் பன்னெண்டு மணிக்கு வந்துருவாருன்னு சொல்லவே இல்லை. இன்னொன்னு, சமூக வலைதளம் நம்மளுடைய உள்ளங்கையில இருக்கு, எத்தனை மணிக்கு கிளம்புனாரு எத்தனை மணிக்கு வர்றாரு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பதிவு சொல்றாங்க, உள்ள வந்தவங்களை வெளியே போக இல்லைன்னு. அநேக பேட்டியில அங்கே உள்ள லோக்கல்ல இருக்கிறவங்க ஒரு சிலர் சொன்ன பே பேட்டியிலலாம் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ காலையில் பதினோரு மணிக்கு போனோங்க, பார்த்தோம் வரல, வீட்டுக்கு வந்துட்டோம். ரெண்டு மணிக்கு போனோம், பார்த்தோம் வரல, வந்துட்டோம். அஞ்சு மணிக்கு போனோம், பார்த்தோம் வரல, வந்துட்டோம். அப்போ உள்ளே போயிட்டு வெளியில் வர முடியிற அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத அங்கே உள்ள நபர்களுடைய பேட்டியில் பார்த்தோம். அப்போ இங்கே அவதூறு அவதூறு டிவிக்கே அவதூறு, அவ்வளோதான், வேற எதுவுமே கிடையாது. டெல்லி போயிட்டு வரும் பொழுது அவர்களுக்கு ஒரு பிம்பம் குத்தணும், அந்த காவி சாயத்தை பூசணும். பாருங்க மிரட்டிட்டாங்க, இன்னைக்கு மிரட்டிய அவங்களுடைய கண்ட்ரோல்ல கொண்டாந்துட்டாங்க அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறத திட்டமிடுகிறது இங்கே தமிழக அரசியல் கட்சிகள். ஏன்னா ஒரு பக்கம் அடித்தா பரவாயில்ல, சுற்றி எல்லா பக்கமும் அடிக்கிறான். அப்போ எல்லாருக்குமே பாதிப்பு இருக்குது. இத்தனை ஆண்டுகளாக நம்ம கட்டி வைத்த கோட்டைகள் அல்லது இத்தனை ஆண்டுகளாக நம்ம முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களை யாரோ ஒரு நபர் வந்து மக்களுக்கான தலைவனாக மாறிடுவானோ, மக்களுக்கான தேவைகளை செஞ்சாச்சுன்னா நம்ம ஜென்மத்திலையும் அடுத்து மேலே வர முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவர்களுடைய அந்த சேற்றை வாரி தமிழக வெற்றி கழகத்து மேலே பூசுறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. சிபிஐ சம்மன் அப்படிங்கிறது சாதாரணமாக அந்த பகுதியில் அந்த நேரங்களில் இருந்தவங்க அல்லது இந்த மாதிரி அவதூறு பரப்புறாங்கல்ல, இவங்க மேலே கூட விழுகும். எப்படிப்பா நீ இவ்வளோ ஆதாரமாக சொல்கிற, நீ ஆதாரமாக நீ சொல்லியிருக்கில்ல, அப்போ உனக்கு என்ன தெரியும், இங்கே வா அப்படின்னு உனக்கு சம்மன் கொடுப்பாங்க. இதெல்லாம் தெரிந்தும் தெரியாமலாம் கிடையாது, தெரிந்தும் மக்களை முட்டாளாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. தமிழக மக்கள் நீங்கள் எழுபத்தைந்து ஆண்டுகளாக தற்கூரியாக வச்சுருந்தவங்க கிடையாது. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகளாக இந்த அரசியலை சிந்திச்சு செயல்படக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்க கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இதை குறித்து, இந்த வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோக்கள் போடுறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும் அப்படிங்கிறக்காக தான். நன்றி.